சிறகடிக்க ஆசை ப்ரோமோ ரிவ்யூ பார்க்கலாம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம எல்லாருமே ரொம்ப நாளாக எதிர்பார்த்து ஆவலாக எதிர்பார்த்து காத்திருந்த ஒரு விஷயம் இப்போது நடக்க ஆரம்பிச்சிருக்கு. ரோகிணி இப்போ தான் மொதல் விஷயத்தில் மாட்டியிருக்காங்க. இன்னும் எல்லாத்துலேயும் மாட்டணும் அப்படின்னு சொல்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி எபிசோட் உண்மையிலேயே வேறு லெவலில் இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். முத்துக்கு உண்மை தெரிஞ்சதுமே அவர் கரெக்டாக கெஸ் பண்ணார் இல்லையா? ஸோ நம்ம போய் இந்த விஷயத்தை வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக ஒத்துக்க மாட்டாங்க, நான் வந்து பொய் சொல்கிறதா சொல்லுவாங்கன்னு சொல்லிட்டு தான் ஜீவா வந்து வீட்டுக்கு வர வச்சுருந்தார். ஸோ முன்னாடியே போய்ட்டு முத்து சொல்லும்போது கூட கரெக்டாக பார்த்தீங்கன்னா முத்துக்கிட்ட ஆதாரம் இருக்காது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இந்த ரோகிணி வந்து சமாளிக்க முயற்சி பண்ணுறாங்க. ஆனால் ஜீவாவே வந்து உண்மையாக சொல்லுவாங்க அப்படின்றத அவங்க எதிர்பார்க்கலான்னு தான் சொல்லணும். இதில் மொத்த குடும்பமும் ரோகிணி மனோஜ் மேலே செம்ம கோவத்தில் இருக்காங்க. இன்றைக்கி ஜீவா வந்து திரும்ப போகும்பொழுது ஒரு விஷயம் சொன்னாங்க. இந்த மனோஜ் படிச்சிருக்கானே தவிர அவனுக்கு அந்த அறிவும் இல்லை, டேலண்ட்டும் இல்லை. ஆனால் முத்து வந்து டிஃப்ரெண்ட்டாக இருக்கார், அவர் நல்லவராக இருக்கார், அவருக்காக தான் உண்மையை சொல்ல வந்தேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. ரொம்பவே அழகாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். இப்போது விஜயா பார்த்தீங்க அப்படின்னா செம்ம கோவத்தில் ரோகிணியை போட்டு செம்மையாக அரைகிறாங்க. அப்போது அன்னைக்கு வந்து இந்த பணத்தை உங்கள் அப்பா கொடுத்தா சொன்னேன், அதை பொய் தானே, ஏன் அப்படி சொன்னேன்னு சொல்லி கேட்கும்பொழுது இந்த ரோகிணி வாயை வச்சு சும்மா இல்லாமல் அன்னைக்கே சொல்லியிருந்தா திரும்பவும் மனோஜ் வந்து வேலைக்கு போயிருக்க மாட்டார், பார்க்கில் தான் படுத்து தூங்கியிருப்பார், அதான் சொல்லன்ற சொல்கிறாங்க. கூடுதலாக பார்த்தீங்க அப்படின்னா உங்கள் ஒரு அம்மாவாக நீங்கள் என்ன பண்ணீங்க அவருக்குன்ற மாதிரி கேட்கவும் விஜயாவுக்கு செம்மையாக கோவம் வருது. ஸோ ரோகிணியை போட்டு செம்மையாக அரைகிறாங்க.